ஆ, திருவண்ணாமலை போண்டா வித்தவன் தானே நீ?
அப்பா நான் அசிங்கமா பேச மாட்டேன். ஏன்னு கேளு. யார் நானா?
ஆ
ஆமாங்க. போண்டா சார், போண்டா போண்டா அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு, அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு அப்படிதான் வித்துருந்தா பாரு.
பத்தியா, கரெக்டா பண்ற பத்தியா?
ஆ பாப்பா நான் ஆ அப்படியே ஆத்தா மேல பக்தியா ஒன்று போட்டு.
ஏப்பா நீங்க பாடையில பாடையில பாடையில
ஆமா நான் பாடையில அப்படியே அவங்க எல்லாரும் மோலாச்சி எடுத்துன்னு போயிட்டு அந்த சுடுகாட்டில் போட்டு பொத்திட்டு உங்களை அப்படியே பணத்தை வாங்கிட்டு போயிரு. நாளைக்கு கிளம்பிட்டு.
ஏய், அந்த பாடையில இல்ல, நீங்க பாட்டு பாடையில அப்படியே எனக்கு அடியில இருந்து கிளம்பணும்.
ஆ ஆ சரிம்மா, கிளம்பணுமா பாப்பா?
என்னன்னு கேளுங்க.
உம்மால உனக்கு அடியில இருந்து கிளம்பணும்னா என்னம்மா என்ன கிளம்பணும் உனக்கு?
என்னன்னு கேளுறாடா ஓகட்டான். பரதேசி நாட்டியம், பரதநாட்டியம்டா.
பரதேசி நாட்டியம்மா? ஓ பரதநாட்டியமா?
ஆமா, இல்ல ஒரு ரெண்டு மாசமா வீட்டுல கிடந்தல்ல, அப்படி வருது.
தப்பா பேசாதம்மா. என்ன சொல்ற? அதனால அப்படியே டேரக்டா புலோல வருது. பாப்பா அப்படியே சும்மா நான் பாடுறப்போ உனக்கு எப்படி தெரியுமா பக்தி வந்து ஆட போற நீ?
பாடுறப்பா எப்படி ஆடணும்?
ஆ எங்க ஊர் சாமி பாட்டு பாட்டுமா உங்க ஊர் சாமி பாட்டு போட்டுமாம்மா?
எங்க ஊர் சாமி வேணாம், உங்க ஊர் சாமி வேணாம், இந்த ஊர் சாமியை பத்தி போடுங்க.
ஆ இந்த ஊர் சாமி,
இல்லைன்னா கட்டி வச்சு அடிப்பாங்க வாழை மரத்துலயே.
இந்த ஊர் சாமி பாட்டு உங்க அம்மால இப்ப போடுறேன், நீ மட்டும் பார்த்துட்டு அப்புறம் வந்து பேசு.
சரி.
கட்டி போடி கட்டி போடிடி கண்ணால கண்டபடி கட்டி போடிடி, கட்டி போடி கட்டி போடிடி கண்ணால கண்டபடி கட்டி போடிடி. ஆ டிஸ்கோ டிஸ்கோ.
ஏய் அம்மா தேவடியா பையா, இதுதான் உங்க ஊர்ல சாமி பாட்டா?
யாரு பாப்பா தப்பா பேசாத.
ஏய்
எங்க அம்மாவுக்கு பேர் வேற வச்சுட்டாங்க. இப்ப தேவடியா போனல எங்க அம்மா பேரு, அதனால வேற பேர் வச்சுட்டாங்க.
ஆ, என்ன பேரு?
நீயே கண்டுபிடிப்பாங்களா? அதுக்கு தான் இப்ப வந்து உன்னை கண்டுபிடிக்கணும்.
நாங்களா கண்டுபிடிக்கணும்.
ஆமா இந்த பா இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா?
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
அடுத்து வேற ஒரு பாட்டு போடுறேன்.
வேற பாட்டு போடுங்க.
உம்மால இப்பயாச்சும் நீ பக்தியா வந்து ஆடலன்னு வையா, உம்மால அன்னைக்கே நீ வந்து ஒண்ணு
ஆ, ஏய் என்னடா
ஆ போட்டுமா பாப்பா?
போடுங்க.
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா.
நான் ரெடி.
நீங்க ரெடியா? வாங்க வாங்க, குத்துக்கு நூறு ரூபாய்.
ஏய் அப்பா, யாரும் வர மாட்டாங்க.
ஆ யாரும் வர மாட்டாங்களா? அப்பா.